அனுராதபுர தோழர்களுக்கு 2-3 விடயங்களை பற்றி பேச வேண்டும். 10 நிமிடங்கள் தான் இருக்கின்றது. இன்று எமது நாட்டிலே கிட்டத்தட்ட ஒரு நாளுக்கு 8 தொடக்கம் 9 மக்கள் தமது உயிரை எடுத்துக்கொள்கின்றார்கள், தற்கொலை செய்கின்றார்கள். பாஸ்போர்ட் ஆஃபீஸிலிருந்தும் நமக்கு தரவுகள் வருகிறது. அவர்களை எடுத்து பார்த்தோமானால் 2022 2023 ஆண்டுகளில் கிட்டத்தட்ட 1.8 மில்லியன் மக்கள் நாட்டை விட்டு வெளியே செல்வதற்கோ எதற்கோ புதிய பாஸ்போர்ட்களை எடுத்துள்ளார்கள் என்று தரவுகள் வருகிறது. எனவே எமது நாட்டை என்றெடுத்து பார்த்தோமானால் மக்களுக்கு இந்த நாட்டிலே வாழ முடியாது, தமது உயிரை எடுத்து மாய்த்துக் கொள்கின்றார்கள் அல்லது நாட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்று பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நாட்டில் நமது இளைஞர்களுக்கு வாழ முடியாது. அப்பொழுது நாடு எதற்காக, யாருக்காக? இந்த நாடு ட்ரில்லியன் ரூபாய் கணக்கிலே வரிகளை அரசாங்கத்துக்கு செலுத்தாமல் வைத்திருக்கின்ற தனவந்தர்களுக்காகவும், இந்த நாடானது எமது நாடு காசு அற்ற நாடாக சென்று கொண்டிருக்கும் வேளையிலே, பேங்க்ரப்சியில் சென்று கொண்டிருக்கும் வேளையிலே டாலர்களை வேறு நாடுகளிலே பதுக்கி வைத்தவர்களுக்கும் இந்த நாடானது எமது நாட்டிலே மேல்தட்டுகளில் இருக்கின்ற அரசியல் பொருளாதார தனவந்தர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இப்பொழுது உரித்தாகிவிட்டது. எனவே இந்த நிலையை நாங்கள் இவ்வாறு வைத்துவிட முடியாது. மக்களுக்காக, இந்த நாட்டிலே இருக்கின்ற 8 மில்லியன் உழைக்கும் மக்களுக்காக யாராவது ஒருவர் பேச வேண்டும். அதற்குத்தான் நாங்கள் பேசிக்கொண்டிருக்கின்றோம். எனவே தான் எமது கொள்கை பிரகடனத்திலே எக்ஸிட் IMF என்று கூறியிருக்கின்றோம். காரணம், IMF ஒப்பந்தம் நமது நாட்டிலே இருக்கும் வரைக்கும் இந்த நாடு தொடர்ந்தும் உழைக்கும் மக்களுக்கான நாடாக இருக்காது. இந்த நாடு வரிகளை செலுத்தாத பணத்தை பதுக்கி வைத்திருக்கின்ற தனவந்தர்களுக்கான நாடாகத்தான் தொடர்ந்து இருக்கும் என்றபடியினால் தான் நாங்கள் எக்ஸிட் IMF என்று கூறுகின்றோம். அடுத்ததாக நாங்கள் கூறுகின்றோம், இந்த நாட்டிலே அனைத்து தேசிய இனங்களுக்கும் சம உரிமை வேண்டும். அது மட்டுமல்ல, சுயாட்சி அலகுகளாக இந்த நாடு பிரிக்கப்பட்டு அந்த சுயாட்சி அலகுகளுக்கு நாங்கள் அதிகாரங்களை கொடுக்க வேண்டும். காணி அதிகாரங்கள், அதே போன்று டெவலப்மெண்ட்டுக்கான அதிகாரங்கள் போன்று அபிவிருத்திக்கான அதிகாரங்கள் போன்று அதிகாரங்கள் கொடுக்கப்பட வேண்டும் என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது இது இந்த எக்கானமிக் டிரான்ஸ்ஃபர்மேஷன் பில், அதாவது பொருளாதார சீர்திருத்த சட்டத்திலே கூட கூறப்படுகின்றது. மீண்டும் பல்தேசிய கம்பெனிகளுக்கு நமது நாட்டை பிரித்து விற்போம் என்று கூறுகின்றார்கள். ஆனால் நாங்கள் கூறுகின்றோம், நாட்டை பிரிக்கவில்லை, ஆனால் சுயாட்சி அலகுகளாக பிரித்து சுயாட்சி அதிகாரங்களை நாங்கள் சிறுபான்மை மக்களுக்கு சென்று அடைய வேண்டும் என்று நாங்கள் ஒரு முன்மொழிவை இந்த இந்த எமது கொள்கை பிரகடனத்திலே போட்டுள்ளோம். எனவே எமது கொள்கை பிரகடனமானது மக்களுக்கு அதிகாரம் செல்ல வேண்டும், மேல்தட்டு வர்க்கத்தினருக்கு அல்ல, பல்தேசிய கம்பெனிகளுக்கு அல்ல, எமது நாட்டை கொள்ளையிடுகின்ற மக்களுக்கு அல்ல என்பது மிக திட்ட தெளிவாக நாங்கள் கூறியுள்ளோம். அதே போன்று சாதாரண மக்கள் இன்று இந்த பொருளாதாரத்தின் கீழ் பெரும் அவலத்திற்குள் உள்ளாகி இருக்கின்றார்கள். எனவே நாங்கள் கூறுகின்றோம், எமது நாட்டிலே உழைக்கும் அனைத்து மக்களுக்கும் அடிப்படை சம்பளமாக 57,500 ரூபாயை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறவில்லை. இது மத்திய வங்கியின் தரவுகளில் தான் கூறப்பட்டிருக்கின்றது. அதனை வைத்துத்தான் நாங்கள் கூறுகின்றோம், நமது நாட்டின் அடிப்படை சம்பளம் 57,500 ரூபாய் இருக்க வேண்டும். இருந்த போதிலும் இன்று அரசாங்கம் வந்து நமக்கு கூறுகின்றது 57,500 ரூபாய் நமக்கு கொடுக்க முடியாது, 21,000 ரூபாய் மட்டும்தான் நமக்கு கொடுக்க முடியும் என்று பாராளுமன்றத்திலே ஒரு புதிய சட்டம் ஒன்று உருவாக்கியுள்ளது. நாட்டிலே வாழ்வதற்கு மத்திய வங்கி கூறுகின்றது நமக்கு 57,500 ரூபாய் பணம் வருமானம் வேண்டும் என்று. ஆனால் நமது அரசாங்கம் கூறுகிறது அது நமக்கு கொடுக்க முடியாது என்று. அதே போன்றுதான் தோட்ட தொழிலாளர்கள், தொழிலாளர் தினத்தன்று தோட்ட தொழிலாளர்களுக்கு 1700 ரூபாய் சம்பளம் கொடுப்போம் என்று கூறிவிட்டு அதன் பின்பு பெருந்தோட்ட கம்பெனிகள் நீதிமன்றத்துக்கு சென்று எமக்கு இந்த பணத்தை கொடுக்க முடியாது, இந்த வருமானத்தை இந்த சம்பளத்தை கொடுக்க முடியாது என்று கூறிய பொழுது அரசாங்கம் அதன் பின்பு பின்வாங்கிவிட்டு பின்பு வந்து இப்பொழுது கூறுறது நமக்கு 1350 ரூபாய் மாத்திரம்தான் கொடுக்க முடியும் என்று. இருந்த போதிலும் ஜீவன் தொண்டமான் வெளியே வந்து கூறுகின்றார், நாங்கள் 1700 ரூபாய் வென்று விட்டோம் என்று. எந்த மக்களிடம் சென்று வாக்களை பெறுகின்றாரோ அந்த மக்களுக்கு கூட உண்மையில்லாத அமைச்சர்களை கொண்ட அரசாங்கம் தான் இன்று எமது நாட்டை மீள கட்டி எழுப்ப போகின்றோம், எமக்கு முடியும், புழுவாங் ஸ்ரீலங்கா என்று வந்து கூறிக்கொண்டிருக்கின்றது. நாங்கள் அவ்வாறு கூறவில்லை. 57,500 ரூபாய் சம்பளம் தனியார் தொழிலாளருக்கு கொடுக்க வேண்டும், தோட்ட தொழிலாளர்களுக்கு 2000 ரூபாய் சம்பளம் தினந்தோறும் கொடுக்கப்பட வேண்டும் என மிகவும் தெளிவாக எமது கொள்கை பிரகடனத்திலே கூறியுள்ளோம். அதே போன்றுதான் 30 அலகுகளுக்கு குறைவாக மின்சாரத்தை பயன்படுத்த குடும்பங்களுக்கு மின்சாரம் இலகுவாகவும் இலவசமாகவும், அதே போன்று கல்விக்கு 6 வீதம் GDPயில் 6 வீதம் ஒதுக்கப்பட வேண்டும் என்றும் மிகவும் தெளிவாக கூறியுள்ளோம். இவற்றையெல்லாம் கூறியுள்ளோம். அப்பொழுது நாங்கள் கூறும் பொழுது முதலிலே கூறினார்கள், இவற்றை நாங்கள் வாக்களை உடைக்கப் போகின்றோம் என்று கூறினார்கள் முதலிலே. අපි ඡන්ද කඩනවා කියලා ඉස්සර අපිට කිව්වා. අපි දැන් ප්‍රයිවට් සෙක්ටර් එම්ප්ලොයර්ස්ට අපි කියනකොට 57,500 අඩුම පඩිය දෙන්න ඕනේ. දැන් ආණ්ඩුව බලනකොට ආණ්ඩුව පාර්ලිමේන්තු ඇතුළ ඒගොල්ලන් නීති සංශෝධන වෙලා තියෙනවා 21,000 තමයි ඒගොල්ලන්ට අඩුම පඩි දෙන්න පුළුවන් කියලා. එතකොට අපි අපේ ප්‍රතිපත්තිය ඇතුළ කියලා තියෙනවා වැඩ කරපු ජනතාවට අඩුම පඩිය 57,500 දෙන්න ඕනේ කියලා. දැන් කට්ටිය කියනවා අපිට බෑ කියලා. අපි කියනවා අපිට බෑ නෙවෙයි. මේක අපි කියපු දේ නෙවෙයි. මහ බංකුව ඒගොල්ලන්ගේ වාර්තා තුළ තමයි කියලා තියෙනවා. එතකොට ඕගොල්ලන්ගේ වාර්තා තුළ කියලා තියෙනවා 57,500 දෙන්න ඕනේ කියලා. ඊට පස්සේ පාර්ලිමේන්තුව තුළ ඕගොල්ලන් සම්මත කරනවා 21,000 විතරයි තමයි අපිට දෙන්න පුළුවන් කියලා. එතකොට මිනිස්සු දැන් බඩගිනි වෙලා ඉන්න ඕනේ. ඒක අපිට ප්‍රශ්නයක් නෑ. අපිට 21,000 විතරයි තමයි දෙන්න ඕනේ කියලා කියනවා. எனவே அவர்கள் முதலில் வந்து கூறுகின்றார்கள், இது உங்களுக்கு நாங்கள் வாக்களை உடைப்பதற்கு தான் இவற்றை கூறுகின்றோம். අපි ඡන්ද කඩන තමයි මේ වාගේ කතා කියනවා කියලා ඉස්සරහා කියනවා. ඉස්සරහා කිව්වා. அதன் பின்பு அவர்கள் கூறினார்கள், அவர்கள் எம்மை பார்த்து சிரித்தார்கள். நீங்கள் எப்படியும் இந்த எலெக்ஷனை வெல்ல போறது இல்லை தானே, எனவே நாங்கள் உங்களது கொள்கையை நாங்கள் வந்து சீரியஸாக எடுக்க மாட்டோம் என்று கூறினார்கள். ඊට පස්සේ ඒගොල්ලන් කිව්වා ඕගොල්ලන් ඡන්ද දිනන්නේ නෑනේ, එතකොට ඕගොල්ලන්ව අපි සීරියස් ගන්න නෑ. ඒ වගේ කියලා නිකන් සීරියස් ගන්න නෑ වගේ කතා කිව්වා. ඉස්සරහා කිව්වා ඡන්ද කඩනවා කියලා. ඊට පස්සේ කිව්වා ඕගොල්ලන් ඡන්ද දිනන්නේ නෑනේ, එතකොට ප්‍රශ්නයක් නෑ කියලා ඒ වගේ කතා කිව්වා. அதன் பின்பு வந்து கூறினார்கள், இப்பொழுது கூறுகின்றார்கள், நாங்கள் யதார்த்த பூர்வம் இல்லாத விடயங்களை கூறுகின்றோம் என்று, செய்ய முடியாத விடயங்களை நாங்கள் கூறுகின்றோம் என்று கூறுகின்றார்கள். இப்பொழுது ඒගොල්ලන් දැන් කියනවා අපි දැන් ප්‍රැක්ටිකල් කතා කතා කරන්නේ නෑ. ප්‍රැක්ටිකල් නැති දේවල් තමයි අපි කියලා තියෙනවා කියලා. අපි මේක කරන්න බෑ. අපිට කරන්න බෑ. ඕගොල්ලන් ඡන්ද දිනන්නේ නෑනේ. එතකොට ඕගොල්ලන්ට ප්‍රශ්න නෑ නේ. ඒ වගේ කතා තමයි දැන් කියන ප්‍රැක්ටිකල් නෑ කියලා දැන් කියනවා. என்றபடியினால் நாங்கள் கேட்கின்றோம், மக்கள் பக்கம் உழைக்கும் பக்கம் உழைக்கும் மக்கள் பக்கம் நிற்பது பிராக்டிக்கல் இல்லையா? இந்த நாட்டிலே இருக்கின்ற மக்கள் மூன்று வேளை உணவு அருந்த வேண்டும். இந்த நாட்டிலே தொழில் புரிகின்ற தொழிலாளர்களுக்கு ஒரு அடிப்படை நியாயமான அடிப்படை சம்பளம் கொடுக்க வேண்டும் என்பது பிராக்டிக்கல் இல்லையா? இந்த நாட்டை ஒரு வங்குரோந்த நிலைக்கு கொண்டு வந்த மக்கள் தான், தனவந்தர்கள் தான், உயர்தட்டு வர்க்கத்தினர் தான். அவர்கள் சூறையாடிய பணத்தை, அவர்கள் களவெடுத்த பணத்தை மீண்டும் கொடுக்க வேண்டும் என்று கூறுவது பிராக்டிக்கல் இல்லையா என்ற கேள்வியை தான் நாங்கள் மீண்டும் அவர்களிடம் கேட்க விரும்புகிறேன். ඒ කියන්නේ දැන් අපි කියනවා මිනිස්සු තුන් වේල කන්න. එතකොට අපි ප්‍රතිපත්තිය තුළ කියනවා නම් ආර්ථික අපි හදන්න ඕනේ මිනිස්සු තුන් වේල කන්න අපි ආර්ථික අපි හදන්න ඕනේ කියලා කියනකොට ඒක ප්‍රැක්ටිකල් නැද්ද කියලා අපි ඒගොල්ලන්ට අහනවා. ඒ වගේ අපි අහනවා දැන් වැඩ කරන ජනතාව ඒගොල්ලන් එක දවස වැඩ කරන්නේ නැත්තම් මේ රට තුළ එක ලීටර් පෙට්‍රෝල් ඇතුළ ගන්න බෑ.
අපේ වෙළඳ කලාප මේ කම්කරු වැඩ කරේ නැත්තම් කඳුකර ජනතාව වැඩ කරේ නැත්තම් එක ලීටර් පෙට්‍රෝල් මේ රට ඇතුළ ගෙනියන්න බෑ. එතකොට ඒ මිනිස්සුන්ට 57,500 නැත්තම් එක දවසට 2000 පඩි දෙන්න ඕනේ කියලා කියපු දේ ප්‍රැක්ටිකල් නැද්ද කියලා අපි ඒගොල්ලන්ට අහනවා. ඒ වගේ තමයි මේ රටවල් බංකොලොත් කරපු මේ රාජපක්ෂලා, රනිල් වික්‍රමසිංහලා ඒ වගේ කට්ටියට ඉඳලා ඒගොල්ලන් ඒ කියන්නේ අපේ සල්ලිව කොල්ල කාපු කට්ටිය ඉඳලා සල්ලි ආපහු ගන්න ඕනේ කියලා. ඒ වගේ කිව්වා නම් ඒක ප්‍රැක්ටිකල් නැද්ද කියලා අපි ඒගොල්ලන්ට අහනවා. என்றபடினால் தான் நாங்கள் கூறுகின்றோம், நாங்கள் எந்த விதமான ஒரு தயக்கமும் இல்லாமல் இந்த ஜனாதிபதி தேர்தலிலே nuwan bopage யை போட்டு, குடை சின்னத்தின் கீழ் nuwan bopage யை போட்டு, மக்களுக்காக போராடி கொண்டிருக்கின்ற nuwan bopage யை போட்டு, எமது மக்களுக்காக, உழைக்கும் மக்களுக்காக, சாதாரண மக்களுக்காக ஒரு கொள்கை புத்தகத்தை போட்டு அதற்கு உங்களை வாக்களிக்குமாறு நாங்கள் இந்த தேர்தலிலே கேட்டுக்கொள்கின்றோம். எம்மை பொறுத்த மட்டிலே அதுதான் பிராக்டிக்கல். எம்மை பொறுத்த மட்டிலே மக்களின் பக்கம் நின்று வாக்குகளை கேட்கின்ற ஒரு கட்சிக்கு வாக்களிப்பதுதான் எமக்கு பிராக்டிக்கலாக தெரிகின்றது என்பதை நாங்கள் தெளிவாக கூறிக்கொள்கின்றோம். நன்றி.
மக்களின் வேட்பாளர் nuwan bopage, மக்கள் போராட்ட முன்னணி.